இயக்குனர் bharathirajaவுக்கும் தந்தை bharathirajaவுக்கும் என்ன வித்தியாசம்?
இயக்குனர் bharathiraja முழுவதுமாக தன்னை இயக்கத்துக்கு ஒப்படைச்சு வெற்றி பெற்றிருக்கிறான். தந்தை bharathirajaக சில இடங்களில் நான் தோத்திருக்கின்றான், மன்னிக்கணும். ஏன்னா
இல்ல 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 இல்ல, அது நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆஹ
நீங்க
நல்ல
அதாவது என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களை பிரமிச்சு பார்த்தது வந்து இயக்குனருங்கிறத விட ஒரு மிகச்சிறந்த தந்தைன்னு தான் நான் பார்த்திருக்கேன்.
ஆமா
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து
எல்லா சாதனையாளர்களுக்குமே இந்த ஒரு பேலன்ஸ்.
இல்ல இல்ல மேம், அது வந்து எப்படின்னா the way he is brought us up.
நான்
ஏன்னா எனக்கு இன்னும் எனக்கு ஒரு தங்கச்சியும் இருக்கா. எங்க ரெண்டு பேரையும் அவர் வந்து அவருடைய பணி நிமித்தம் போக அது அது போக எங்களை வளர்த்த விதமே ஒரு சிறந்த விதம் தான் அது.
So nice.
So daddy, I really thank you so much and we are very lucky to have you as a father.
நான் என்ன என்ன எனக்கு கவலைடா, முழுவதுமாக நான் முழு கவனத்தையும் குடும்பத்தில் செலுத்தாமல் சினிமாவில் ப பகிர்ந்து கொடுத்துட்டோன்னு சின்ன கவலை உண்டு.
Oh, so nice.
நான் இதுக்கே இப்படி சொல்கிறேன். இன்னும் நான் உன்னை உன்னோட முழுவதுமாக இருந்திருந்தால் வாழ்க்கை வித்தியாசமாக இருந்திருக்கும் இல்லை?